ஜெயசீலியும் செல்வகுமாரும் நீண்ட நேரமாக காத்திருந்தார்கள். தனபாலன் வீடு வாடகைக்கு ஏற்பாடு செய்து தரும் புரோக்கர். குறிப்பிட்ட நேரத்திற்கு சற்று முன்னதாகவே அவர்கள் அந்த இடத்திற்கு போய் சேர்ந்து விட்டார்கள். ஆனால் நேரம் கடந்தும் தனபாலன் அங்கு வந்து சேரவில்லை. ஜெயசீலியும் செல்வகுமாரும் சில வருஷங்கள் அபுதாபியில் வேலை பார்த்துவிட்டு சொந்த ஊருக்கு திரும்பியிருந்தார்கள். மறுபடியும் அபுதாபிக்கு திரும்பி போக வேண்டாம் என்றும் அங்கு சேமித்த பணத்தில் சென்னையில் ஏதாவது புறநகரில் வீடு கட்டி செட்டில் ஆகிவிடலாம் என்றும் தீர்மானித்து விட்டு தான் ஊர் திரும்பியிருந்தார்கள். செல்வகுமார் ஏதாவது அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு பிளாட்டை வாங்கி குடி போய் விடலாம் என்றான். ஆனால் ஜெயசீலி பிளாட்டில் 4 சுவர்கள் கூட நமக்கு சொந்தமில்லை என்று கூறி அதை மறுத்துவிட்டாள். 600 சதுரடி என்றாலும் அது தங்களுக்கு மட்டுமே ஆனதாய் இருக்க வேண்டும். வீட்டை சுற்றியும் தென்னை, மா, பலா, வாழை, முருங்கை என மரங்களும் நிறைய பூச்செடிகளும் வைத்து பார்த்து பார்த்து பராமரிக்க வேண்டும். பறவைகளின் காலை ஒளி கேட்டு கண்விழிக்க வேண்டும். வீட்டிற்குள் சூரிய ஒளி நுழையும் முற்றம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று இன்னும் இன்னும் ஏராளமான கனவுகள் சொந்த வீட்டை பற்றி இருந்தன. அபுதாபியிலிருந்து திரும்பியதும் இருவரும் கொஞ்ச நாள் வேட்டவலத்தில் ஜெயசீலியின் வீட்டில் தங்கியிருந்தார்கள். அப்புறம் செல்வகுமார் மட்டும் சென்னைக்கு வந்து ஒரு மேன்ஷனில் அறை எடுத்து தங்கியபடி தனக்கு ஒரு வேலையும் வீடு கட்டுவதற்கான இடமும் தேடிக் கொண்டிருந்தான். கூடவே ஜெயசீலிக்கும் வேலை தேடியதில் அவனுக்கு கிடைப்பதற்கு முன்பு ஜெயசீலிக்கு வேலை கிடைத்துவிட்டது. ஒரு சுயநிதி பொறியியல் கல்லூரியில் ஆசிரியராக. அதனால் ஜெயசீலியும் சென்னைக்கு வந்து வேலைக்கு போகும் பெண்களுக்கான விடுதியில் தங்கி கொண்டு அங்கிருந்தபடி வேலைக்கு போய் கொண்டிருந்தாள். ஒரே ஊரில் இருந்தாலும் இருவரும் தனித்தனியாக தங்கியிருப்பது இருவருக்குமே சிரமமாக இருந்தது. காதலர்கள் மாதிரி பூங்காக்களிலும் கடற்கரைகளிலும் சந்தித்து பிரிவதும் மனசுக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. அதனால் அவர்கள் தீவிரமாக சென்னையில் வாடகைக்கு வீடு தேட தொடங்கினார்கள். ஒரு நண்பர் தான் தனபாலன் கைபேசியை எண்ணை கொடுத்து அவர் மூலம் முயற்சிக்க சொன்னார். அவரை போனில் தொடர்பு கொண்டு நண்பரின் பெயரை சொல்லி அறிமுகம் செய்து கொண்டு பேசிய போது என்ன ரேஞ்சில் வாடகைக்கு வீடு எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். பட்ஜெட்டை சொன்னாலும் பார்த்துவிடலாம் என்று நம்பிக்கையாய் பேசினார். ஒரு மாத வாடகையை கமிஷனாக தந்துவிட வேண்டும் என்றும் கராராக சொல்லிவிட்டார். அதற்கப்புறம் அவரிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை. நேற்று தான் மறுபடியும் அவர் செல்வகுமாரை தொடர்பு கொண்டு சென்னையின் பிரதான பகுதி ஒன்றின் பெயரை குறிப்பிட்டு அங்கு தனி வீடொன்று லீஸுக்கு வருவதாக சொல்லி பார்க்கிறீர்களா என்று கேட்டார். முதலில் லீஸுக்கு வீடெடுக்க வேண்டுமா என்ற தயக்கம் செல்வகுமாருக்கு இருந்தாலும் தனபாலன் லீஸுக்கென்று சொன்ன தொகையை கேட்டதும் ஆச்சரியமாக இருந்தது. மாத வாடகையே 10,000த்திற்கு குறையாமல் இருக்கும். அதுவும் அட்வான்ஸாகவே 1 லட்சத்திற்கு குறையாமல் கேட்கப்படும் அந்த பகுதியில் 3 லட்சம் ரூபாயில் வீடு லீஸுக்கு கிடைப்பது என்பது தவறவே விடக்கூடாத சந்தர்ப்பம் என்று அவனின் உள்மனசு சொன்னது. ஜெயசீலியிடம் விஷயத்தை சொன்னதும் அவளும் மிகவும் சந்தோஷப்பட்டாள். ஆனால் சாவகாசமாக ஞாயிற்றுக்கிழமை போய் பார்த்து கொள்ளலாம் என்றாள். செல்வகுமார் தான் உடனே போய் பார்த்துவிட்டு வந்துவிடலாம் என்றும் மற்றவர்கள் யாரும் முந்திக் கொள்வதற்கு முன்னால் நாம் மடக்கி போட்டுவிட வேண்டும் என்றும் இந்த மாதிரி வீடெல்லாம் அதிகம் போட்டி இருக்கும் என்றும் சொல்லி அவசரப்படுத்தினான்.
ஜெயசீலியும் சரியென்று கல்லூரிக்கு விடுப்பு எழுதி கொடுத்துவிட்டு இருவருமே கிளம்பி வந்திருந்தார்கள். நீண்டதோர் காத்திருப்பாக நேரம் கடந்து கொண்டிருந்தது. நேரம் செல்ல செல்ல இதில் ஏதும் ஏமாற்று வேலை இருக்குமோ என்று லேசான பதட்டமும் மனசுக்குள்ளே எட்டி பார்க்கத்தான் செய்தது. செல்வகுமார் தனபாலனை இதற்கு முன்பு பார்த்ததே இல்லை. எல்லா பேச்சுவார்த்தைகளும் போனில் மூலம்தான் நடந்தேறியிருந்தது. போனில் தொடர்பு கொள்ள முயன்ற போது அவர் தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருப்பதாக பதிவு பண்ணப்பட்ட குரல் ஒலித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஜெனிட்டாவின் அவசரமான துர்மரணம்தான் வாழ்க்கையின் நிச்சயமின்மையை முகத்தில் அறைந்து அவர்களை சொந்த ஊருக்கு துரத்தியது. அவள் மட்டுமா, குடும்பமே, அதுவும் இரண்டு இளம் குருத்துகளும் அல்லவா மீளா துயரில் ஆழ்ந்து போனது. ஜெனிட்டாவை நினைத்ததுமே ஜெயசீலிக்கு கண்கள் கசிந்தது. ஜெனிட்டா ஜெயசீலியின் தங்கை, 3 ஆண்டுகள் இளையவள். அவளுக்கு எல்லாவற்றிலும் அவசரம்தான், மரணிப்பதிலும். ஜெயசீலியும் ஜெனிட்டாவும் அக்காள் தங்கை என்றாலும் இருவரும் நேரெதிர் துருவங்கள். அக்காள் ஜெயசீலி சாது என்றால் ஜெனிட்டா சமத்து அல்லது அடாவடி. எதுவும் அவளுக்கு போக மிச்சமிருந்தால் மட்டும்தான் மற்றவர்களுக்கு என்ற எண்ணம். தான் தான் சுகமே பிரதானம். அழுதே எல்லாவற்றையும் அபகரித்து கொள்ளும் அதீத பிடிவாதம். அப்பா தின்பண்டங்கள் ஏதாவது வாங்கி வந்தால் அவளாக பார்த்து ஏதாவது கொடுத்தால்தான் ஜெயசீலிக்கு. கேக்கு வாங்கி வந்தால் கிரீமுகளை எல்லாம் வலித்து தின்றுவிட்டு கீழ்ப்பகுதியை தான் அக்காளுக்கு கொடுப்பாள். கல்லூரியில் ஜெயசீலி இயற்பியலும் ஜெனிட்டா கணிதமும் படித்தார்கள். ஜெனிட்டா மிகவும் நன்றாக படிப்பாள். ஆனால் கொஞ்சமும் சிரத்தை எடுத்துக்கொள்ளவே மாட்டாள். செமஸ்டர் பரீட்சைகளில் பாஸ் ஆவதற்கு மட்டுமேயான கணக்குகளை மட்டுமே போட்டு பேப்பரை மடித்து கொடுத்துவிட்டு வந்து விடுவாள். அப்பாவின் நச்சரிப்புக்காக தான் படிப்பதாகவும் தான் படித்து முடித்து வேலைக்கெல்லாம் போக போவதில்லை என்றும் தன்னை கால்கள் தரையில் படவிடாமல் தேவதை மாதிரி பராமரிக்கும் ஒருவனுக்கு தான் தான் மனைவியாக போவதாகவும் அவன் தன்னை வேலையெல்லாம் அனுப்ப மாட்டான் என்றும் கனவுலகில் சஞ்சரித்தபடி சொல்வாள். ஜெனிட்டா BSc கடைசி வருடம் படித்துக் கொண்டிருக்கும் போதே சரவணன் என்பவனை காதலித்து அவனுடன் ஓடி போனாள். ஜெயசீலி அப்போது MPhil படித்துக் கொண்டிருந்தாள். சரவணன் மெக்கானிக் டிப்ளமோ படித்துவிட்டு ஏதோ கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். அவன் அவர்களின் கல்லூரியில் படிக்கவில்லை. அவர்கள் படித்தது பெண்கள் மட்டுமே படிக்கும் கல்லூரி. இருவரும் எங்கோ சந்தித்து எப்படி காதல் வளர்த்து கொண்டார்கள் என்ற விவரம் எதுவுமே அவள் கூடவே அலைந்த ஜெயசீலிக்கு தெரிந்திருக்கவில்லை. ஓடிப்போவதற்கு சில தினங்களுக்கு முன்னால் ஜெனிட்டா தன் காதலை பற்றி ஜெயசீலியிடம் சொன்னபோது அவளால் நம்பவே முடியவில்லை. தன் குரலில் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தி, எப்படி இந்த காதல் கன்றாவியெல்லாம் பண்ண? நான் உன் கூடவே தானே இருக்கேன், எனக்கு தெரியவே இல்லை என்று கேட்டேன். எப்பவும் புத்தகத்தையே கட்டிக்கிட்டு அழுகிற உன்னை போன்றவளால காதலையோ வாழ்க்கையின் மற்ற அழகுகளையோ உணரவே முடியாது என்றாள் ஜெனிட்டா காதலின் போதையில் கிறங்கியபடி. அக்காளின் விடாப்படியான கேள்விக்கு பஸ்ஸில் தான் எங்க காதல், உன்னை தவிர பஸ்ஸில் பல பேருக்கு தெரியும் என்று மேலும் ஆச்சரியமூட்டினாள்.
தொடர்ந்து சொன்னாள். பஸ்ஸில் பல நாள் முறைச்சி பார்த்துக்கிட்டே வந்தான். நேராக வந்து பேச பயப்படுறான்னு புரிஞ்சுது. அதான் நானே அவன்கிட்ட போய் ஏன் இப்படி கடிச்சு திங்கிற மாதிரி தினம் பார்த்துக்கிட்டே வர்ற என்று கேட்டேன். அவனும் பட்டென்று திங்க ஆசைதான், அனுமதிப்பையா என்றான். பார்த்தால் நல்லவனாக தான் தெரிஞ்சிச்சு. கொஞ்சம் பேசி பார்த்ததுல பெரிய வசதி இல்லாட்டாலும் படிப்பும் வேலையும் இருந்துச்சு தெரிஞ்சிச்சு. எப்படியும் வச்சு காப்பாத்திடுவான்னு தோணுச்சு. திராணி இருந்தா தின்னுக்கோன்னு அப்படியே ரெண்டு பேரும் பழகிட்டோம் என்றாள். ஆனால் இப்படி திடுதிப்பென்று ஓடிப்போவாள் என்பதை ஜெயசீலி எதிர்பார்க்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அப்பாவால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அவர்களை கன்னியாகுமரியிலிருந்து கண்டுபிடித்து கொண்டு வந்தார்கள். காவல் நிலையத்தில் வைத்து கட்ட பஞ்சாயத்து நடந்தது. அப்பா அடிக்க பாய்ந்தார். அம்மா கதறி அழுதாள். ஜெனிட்டா கொஞ்சமும் கலங்காமல் இவனுடன் தான் வாழ்வேன் என்றாள். காவல் நிலையத்திலேயே அவர்களின் கல்யாணம் நடந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா இனிமேல் அவளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்றும் எங்கள் குடும்பத்தின் எந்த நல்லது கெட்டதுக்கும் அவள் வரக்கூடாது என்றும் எழுதி வாங்கி கொண்டும் கழுதை எப்படியும் சீரழிந்து வாங்க என்று குடும்பத்தினர்களை இழுத்து கொண்டு வெளியேறினார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஜெனிட்டாவின் காதலுக்கான பாவம் ஜெயசீலியின் தலையில் விடிந்தது. இவளின் தங்கை ஒருத்தி எவனையோ ஒருவனை இழுத்து கொண்டு ஓடிவிட்டாள் என்ற செய்தி பரவியதால் ஜெயசீலியை கல்யாணம் பேச சொந்த பந்தங்கள் யாருமே முன்வரவில்லை. அசலிலிருந்து பெண் கேட்டு வந்தவர்களும் எப்படியோ அந்த விவரம் தெரிந்து கொண்டதும் ஏதும் சொல்லாமலேயே விலகி போனார்கள். யாரையும் காதலிக்கிற சாமர்த்தியமும் ஜெயசீலியிடம் இல்லை. 35 வயது முடிந்து விட்டிருந்தது. அவள் எம்ஃபில் முடித்து அப்போது ஈசல்கள் போல பெருகிக் கொண்டிருந்த ஒரு சுயநிதி பொறியியல் கல்லூரியில் விரிவுரையாளராக வேலை பார்த்து கொண்டிருந்தாள். சென்னையின் சுற்று வட்டாரத்திலிருந்து அந்த கல்லூரியின் பெண்கள் விடுதியின் வார்டனாகவும் இருந்ததால் அந்த விடுதியிலேயே தங்கிக் கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். கல்லூரியின் கட்டடங்களை கட்டுவதற்காக வந்த கட்டுமான கம்பெனியின் என்ஜினியர் ஒரு நாள் இவளுடன் பேச வேண்டும் என்றார். ஜெயசீலிக்கு எதுவும் புரியவில்லை. இவருக்கு தன்னுடன் பேசுவதற்கு என்ன இருக்கப் போகிறது என்ற கேள்வி முகத்தில் தேக்கியபடி அவரை பார்த்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் தன்னை பற்றிய விவரங்களை மொத்தமும் சொல்லி அவளை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுவதாகவும் அவளுக்கு இதில் சம்மதம் என்றால் அவளின் வீட்டில் வந்து பேசுவதாகவும் சொன்னார். கொஞ்ச நேரம் யோசித்தவள் தன்னையும் ஒருத்தனால் காதலிக்க முடிந்திருக்கிறது என்கின்ற பிரமைகளில் மூழ்கி கனவு கண்டபடி சரி வாருங்கள் என்று அவளின் வீட்டு முகவரியை கொடுத்தாள். செல்வகுமாருக்கும் அப்போதே 40 வயது கடந்து விட்டிருந்தது. நடுமண்டையில் முடியெல்லாம் கழிந்து வழுக்க எட்டி பார்த்து கொண்டிருந்தது. அப்பா அம்மா என்று யாரும் கிடையாது. அனாதை விடுதியில் வளர்ந்திருக்கிறார். கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் சமூக சேவைகளிலேயே தன்னுடைய வாழ்நாட்களை கழித்து விடலாம் என்றும் தீர்மானித்து காலங்களை கடத்தியவர் ஜெயசீலியை சந்தித்ததும் சம்சார வாழ்க்கையில் மூழ்கி பார்ப்போமே என்றுதான் அவளை பற்றிய விவரங்களை சேகரித்து அவளை அணுகி பேசியிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
40 வயதுக்குள் செல்வகுமாரின் வாழ்க்கையில் எத்தனையோ பெண்கள் குறுக்கிட்டிருப்பார்கள். பேரழகிகள் சிலரும் அவரை கடந்து போயிருக்கலாம். அப்போதெல்லாம் மிகவும் உறுதியாக இருந்தவர் மிகச் சாதாரணமான பெண் ஜெயசீலி அவரை சலனப்படுத்தி அவரின் சங்கல்பத்தை தளர்த்தி கொள்ள செய்ததற்கு பின்னால் இருந்தது கடவுளா, இயற்கையா அல்லது விதியா என்னவென்று சொல்வது? இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். அதற்காகவே காத்திருந்தது போல ஜெனிட்டா வேட்டவளத்திலிருந்து வந்து அவளின் அப்பாவுடன் சண்டை போட்டு அவளுக்கான சீர் சனத்தி நகை என்று ஒன்று விடாமல் பெற்று கொண்டாள். மூத்த பெண்ணிற்கும் திருமணம் முடிந்து விட்டதால் குடும்பத்தினர்களும் பெரிதாக பகைமை பாராட்டாமல் அவளுக்கான பங்கை கொடுத்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஜெனிட்டாவின் குடும்பம் திருவள்ளூரில் வசித்தது. அவளின் காதல் கணவன் ஒரு மோட்டார் கம்பெனியில் மெக்கானிக் வேலை பார்த்து கொண்டிருந்தான். அவர்கள் தங்களின் குழந்தைகளுடன் அப்போது தாம்பரத்தில் வசித்த ஜெயசீலியிடம் வீட்டிற்கு அவ்வப்போது வந்து போய் கொண்டிருந்தார்கள். செல்வகுமாருக்கு அபுதாபியில் வேலை கிடைத்து கிளம்பி போகவும் ஜெனிட்டா தன் அக்காளை தன்னுடன் திருவள்ளூரில் வந்து தங்கி கொள்ளும்படியும் அங்கிருந்தபடியே அவள் கல்லூரிக்கும் வேலைக்கு போய் வரலாம் என்றும் சொன்னாள். ஆனால் ஜெயசீலிக்கு அதற்கு சம்மதிக்காமல் வேலையை வேண்டாம் என்று எழுதி கொடுத்துவிட்டு அவளின் அப்பா ஊரான வேட்டவளத்தில் போய் தங்கி கொண்டாள். அங்கிருந்தபடியே 4 மாதங்களுக்கு அப்புறம் செல்வகுமார் விசா அனுப்பவும் அபுதாபிக்கு கிளம்ப போய்விட்டார். அபுதாபியில் அவர்கள் 2 வருஷங்களை கடந்திருந்த நிலையில் ஜெனிட்டாவிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அதில் அவள் தாங்கள் திருவள்ளூரிலேயே ஒரு இடம் வாங்கி வீடு கட்ட தொடங்கி இருப்பதாகவும் அந்த கட்டடச் செலவுக்கான கணிசமான ஒரு தொகையை அனுப்பி உள்ளதாகவும் அனுப்பி உதவும்படியும் கேட்டிருந்தாள். செல்வகுமார் அனுப்ப தயாராக இருந்தான். ஆனால் ஜெயசீலி அனுப்ப வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். ஜெனிட்டாவோட இயல்பே அப்படிதாங்க. நாம அப்பப்ப அப்பாவுக்கு டிராஃப்ட் அனுப்பி பேங்க்ல டெபாசிட் பண்ண சொல்றோம்ல, அது அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குதுங்கிறத மோப்பம் பிடிச்சிட்டால, அதனால இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கறக்கிறதுக்கு அடி போடுறான். அவகிட்ட இருந்து 10 பைசா கூட திரும்பி வராது. அதனால அவள் லெட்டரையெல்லாம் கிழிச்சு போட்டுட்டு பேசாம கிடங்க என்றாள். 6 மாதம் கழித்து மறுபடியும் அவளிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. தாங்கள் கட்ட தொடங்கிய வீடு மறுபடியும் முடியும் தருவாயில் இருப்பதாகவும் இன்னும் வீட்டின் தரை வேலைகளும் கதவு ஜன்னல் வேலைகளும் முடிக்க வேண்டியிருக்கிறது என்றும் அதற்கான முழு தொகையை செலுத்தியும் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த கான்ட்ராக்டர் அவர்களை ஏமாற்றிவிட்டு ஓடிப்போய் விட்டதாகவும் எழுதியிருந்தார். மேலும் சரவணனின் கம்பெனி தற்போது தொழிலாளர் பிரச்சனையில் லாக் அவுட்டில் இருப்பதாகவும் சம்பளமும் சரியாக வராமல் வீடு கட்டுவதற்கு வாங்கிய கடனுக்கான தவணை தொகையும் தங்களை நெரிப்பதாகவும் வீடு முடிவு பெறாமல் இழுத்தடிப்பதால் தங்களால் சமாளிக்கவே முடியாமல் நிலைமை இருப்பதாலும் சுமார் 1.5 லட்சம் ரூபாய் மட்டுமே அனுப்பி உதவும்படியும் உருக்கமாக எழுதப்பட்டிருந்தது அந்த கடிதம். சரவணனும் தொலைபேசியிலும் தொடர்பு கொண்டு ஜெனிட்டா கடிதத்தில் குறிப்பிட்டிருந்த தகவல்களையே அழுகிற தோணியில் பேசினார். தங்களின் நகை பணம் எல்லாவற்றையும் முழுசாக முழுங்கிக் கொண்டு வீடு இன்னும் முடிக்க முடியாமல் இழுத்து கொண்டு போவதாகவும் புலம்பினார்கள். அவர் செல்வகுமாரும் அவர்கள் கேட்ட தொகையான டிராப்டை எடுத்துக்கொண்டு வந்து ஜெயசீலியிடம் கொடுத்து அனுப்பச் சொன்னார்.
ஜெயசீலி அவளிடம் ஒரு வார்த்தை கூட கேட்காமல் டிராஃப்ட் எடுத்ததற்காக செல்வகுமாரை கடிந்து கொண்டாள். அவர்கள் சும்மா டிராமா பண்ணி நம்மிடமிருந்து பணம் கறக்க முயல்கிறார்கள் என்றும், நாம இந்த மொட்டை பாலைவனத்துல வெயிலையும் குளிரையும் உண்ணாம உறங்காம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சேர்த்து வச்சு நோகாம லவட்டிக்கிட்டு போக பார்க்கிறார்கள் என்றும் ஆவேசப்பட்டாள். மேலும் இந்த பணத்தை எப்படி நமக்கு திருப்பி செலுத்தப் போகிறார்கள் என்பது பற்றி எதுவுமே பேசவில்லை பார்த்தீர்களா என்றும் கேட்டாள். 10 பைசா கூட அந்த ஓடுகாலிக்காக அனுப்ப நான் ஒத்துக்க மாட்டேன். என் தங்கச்சி குடும்பத்துக்கு மேல எனக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு என்ன? ஜெயசீலிக்கு இருந்து வெளிப்பட்ட ஆதங்கமும் வன்மமும் கண்டு வாயடைத்து போனார் செல்வகுமார். 3 மாதங்களுக்கு அப்புறம் வேட்டவலத்திலிருந்து வந்த செய்தி அவர்களை வெளவெளக்க செய்துவிட்டது. கடன் தொல்லை தாங்க முடியாமல் வீட்டையும் கட்டி முடிக்க முடியாமல் ஜெனிட்டாவும் அவள் புருஷனும் 2 பிள்ளைகளுடன் விஷமருந்தி இறந்து போனார்கள். செய்தி கேள்விப்பட்டதும் தலையில் அடித்து கொண்டு கதறினாள் ஜெயசீலி. அவள் தன் இயல்புக்கு மாறாக ஏன் அத்தனை மூர்க்கமாக அன்றைக்கு பணம் அனுப்பக்கூடாது என்று முரண்டு பிடித்தாள் என்பது அவளுக்கே விளங்காத விஷயமாக கடந்து போய்விட்டது. மீண்டும் மீண்டும் சலிக்காமல் கை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போது தனபாலன் போனில் பிடிக்க முடிந்த ஒரு வழியாக அவரும் வந்து சேர்ந்தார். அவர் அழைத்து போன பகுதி முழுக்க உயர் உயரமான கட்டடங்கள், சுற்றிலும் அழகழகான அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்க ஒரே ஒரு தனி வீடு மட்டும் தரைதளத்துடன், அதுவும் கட்டி முடிக்கப்படாமல் அரையும் குறையுமாக அந்த சூழலுக்கே பொருந்தாமல் நின்றது. வெளிச்சுவர் எதுவும் பூசப்படாமல் சிமெண்ட் கலவையை ஆங்காங்கே உதிர்த்துவிட்ட செங்கல் சுவர்களும் கான்கிரீட் பிசுறுகளுமாய் நின்று கொண்டிருந்தன. அந்த வீட்டிற்கு முன்னால் அவர்கள் நிறுத்தி உள்ளே பார்த்து குரல் கொடுத்தார் தனபாலன். இதான் நீங்க சொன்ன வீடா? இன்னும் கட்டி முடிக்கவே இல்லை போல இருக்கே என்றார் செல்வகுமார் சோர்ந்து போய். இதற்காகவா இவ்வளவு நேரம் காத்திருந்தோம் என்ற எரிச்சலுடன் பேசாமல் இப்படியே திரும்பி போய் விடலாம் என்றார் தனபாலனிடம். கட்டி முடிக்காததால் தான் லீசு தொகை அவ்வளவு கம்மியாயிருக்கு. இன்னும் ஒரு வாரம் 10 நாள் வேலை தான் பாக்கி முடிச்சு கொடுத்துடுவாங்க சார். இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, வீட்டுக்காரங்க கிட்டையும் கொஞ்சம் பேசி பார்த்துட்டு முடிவெடுங்க என்றார் அவர். சுமார் 70-75 வயதிற்கு மேலேயே இருக்கும் பெண்மணி ஒருத்தி வீட்டிற்கு வெளியே வந்தார். தனபாலனை பார்த்ததும் அவரை அறிந்திருந்த பாவம் முகத்திலே பிரதிபலிக்க எல்லோரையும் வீட்டுக்குள் அழைத்து போனாள். உள்ளே 40 வயது மதிக்கத்தக்க இன்னொரு பெண்ணும் 10 வயதுக்குள் உள்ள ஒரு சிறுவனும் இருந்தார்கள். வீட்டின் உள்சுவர் முழுக்க பூச்சு முடித்திருந்தது. ஆனால் வீடு கட்ட தொடங்கி நீண்ட காலமாகிவிட்டது. பூசிய சுவர் முழுக்க அழுக்கு படிந்து கிடப்பதிலிருந்து புரிந்தது. இவர்களை உட்காரச் சொல்லி உபசரிப்பதற்கான எந்த இருக்கை வசதியும் அங்கு இருக்கவில்லை. வீட்டுக்குள்ளிருந்த இளைய பெண் அவசரமாக ஒரு பாயை விரித்து இவர்களை உட்காரச் சொன்னாள். அதெல்லாம் பரவாயில்லை என்று சொல்லி உட்கார மறுத்துவிட்டாள் ஜெயசீலி. அவளின் கண்கள் அலை பாய்ந்தது. ஒவ்வொரு அறையையும் அளவெடுத்தன. சில அறைகளுக்குள்ளும் போய் பார்த்துவிட்டு வரவேற்பறைக்கு வந்து நின்று கொண்டாள். தரையில் எங்கும் தளம் போடப்படாமல் கரடு முரடாய் கற்கள் துருத்தி கொண்டு இருந்தன. சமையல் அறையிலும் மேடையிலோ செல்ஃபோ அமைக்கப்படாமல் சமையல் பாத்திரங்கள் எல்லாம் சுவற்றை ஒட்டி சீராக அடுக்கப்பட்டிருந்தன. கேஸ் ஸ்டவ் மட்டும் அடுக்கடுக்கான செங்கற்களால் ஒரு உயரம் அமைக்கப்பட்டு அதன் மீது வைக்கப்பட்டிருந்தது. சமையல் அறையில் மட்டும் மிகச் சிறு பகுதியில் தரை சிமெண்ட் கலவையால் பூசப்பட்டிருந்தது.
வீட்டின் உள்ளமைப்பு 2 படுக்கை அறைகள், விசாலமான வரவேற்பறை, சமையல் அறை, 2 கழிவறைகள், ஒன்று படுக்கை அறைக்குள்ளும் இன்னொன்று பொதுவாகவும் என்று மிகவும் ரசனையாகவே அமைக்கப்பட்டிருந்தது. வரவேற்பறை சுவரில் 2 ஆண்களின் போட்டோக்கள் பிரேம் பண்ணிட்டு அருகருகே மாட்டப்பட்டிருந்தன. போட்டோக்களின் தலைகளில் வைக்கப்பட்டிருந்த குங்குமமும் அணிவிக்கப்பட்டிருந்த புத்தம் புது செவ்வந்தி பூ மாலைகளும் தினசரி மாற்றுவார்கள் போலிருக்கிறது. அதில் இருப்பவர்கள் இப்போது உயிரோடு இல்லை என்பதை கூறிக்கொண்டிருந்தன. தலைவாசலில் கிரில் கேட்டும் ஜன்னல்களுக்கு கம்பி வலையும் கூடிய கிரில்லும் பொருத்தப்பட்டிருந்தது. மற்றபடி எந்த அறைக்கும் ஜன்னல்களுக்கும் கதவுகள் பொருத்தப்பட்டிருக்கவில்லை. சமையல் அறையிலிருந்து வெளியே போவதற்கும் ஒரு புறவாசல் இருந்தது. அது அவர்களின் புழக்கடையாக இருக்கலாம். இங்கிருந்து பார்க்கும் போதே அங்கு விஸ்தாரமான திறந்த வெளி ஒன்று விரிந்து கிடப்பது தெரிந்தது. அங்கு நிறைய பூச்செடிகள் வனம் போல அடர்ந்திருந்தன. அதுவும் பெரும்பாலும் செவ்வந்தி பூக்கள் வெவ்வேறு வண்ணங்களில் பூத்து குலுங்கின. இந்த வீட்டு பெண்களுக்கு செவ்வந்தி பூக்களின் மீது நிறைய பிரேமை இருக்க வேண்டும் என்று தோன்றியது. அந்த பூக்களை பறித்துதான் சுவற்றில் மாட்டியிருக்கும் போட்டோக்களுக்கு தினமும் மாலையாக கட்டி சூட்டுகிறார்கள் என்றும் தோன்றியது. செல்வகுமாருக்கு இந்த வீடு சரிப்பட்டு வராது என்று தோன்றிவிட்டது. ஆனால் அதை எப்படி சொல்வது என்று தயங்கினான். என்ன பேசுவதென்றே தெரியாமல் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தான். தனபாலன் தான் ஆரம்பித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். லீஸுக்கான பணத்தை கொடுத்தீங்கன்னா அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். நீங்கள் கொடுக்குற பணத்தை வச்சு 10-15 நாளில் பாக்கி நிற்கிற வேலைகளை எல்லாம் முடிச்சு கொடுத்துடுவாங்க. நீங்கள் கூடி வந்துக்கலாம். செல்வகுமாருக்கு அந்த மாதிரியான ஏற்பாடு ஏற்புடையதாக இல்லை. எப்படி இவர்களை நம்புவது? வெறும் அக்ரிமெண்டை நம்பி 3 லட்சம் ரூபாயை எப்படி தூக்கி கொடுக்க முடியும் என்ற சஞ்சலமும் அவருக்கு இருந்தது. செல்வகுமாரின் முகபாவத்திலிருந்தே அவனின் மன ஓட்டங்களை படித்து விட்டது போல முதிய பெண்மணி பேசினாள். நீங்க சும்மா பணம் கொடுக்க வேண்டாம் தம்பி, இந்த வீட்டோட பத்திரத்தை கொடுக்குறோம். அதை அடமானமாக வச்சுக்கிட்டு பணம் கொடுங்க போதும். அதோட புரோக்கர் தம்பி சொன்னது போல 10-15 நாள் எல்லாம் வேலை முடியாது. குறைஞ்சது 1.5-2 மாதம் ஆகும். அது வரைக்கும் உங்கள் பணத்துக்கு வட்டி போட்டு கொடுத்துட்றோம் என்றார். எல்லா கேள்விகளுக்கும் பதில் அவர்களிடம் தயாராகவே இருப்பது போலிருந்தது. செல்வகுமார், இந்த வீட்டை எங்களுக்கு கொடுத்துட்டா அப்புறம் நீங்கள் எங்கே போவீங்க பெரியம்மா என்றான் ஒரு ஆர்வ கோளாறில். நாங்கள் மொட்டை மாடியில் தகரத்தில் ஒரு ரூம் போட்டுக்கிட்டு அங்கே போயிடுவோம் தம்பி. புழக்கடையில் ஏற்கனவே ஒரு கக்கூஸ் கட்டி இருக்கிறோம், அதை நாங்கள் பாவிச்சுக்கிறோம் என்றாள். ஜெயசீலி இன்னொரு இளைய பெண்ணை காட்டி, இவங்க யாருமா என்றாள். இவன் என் மருமக, அவன் என் பேரன் என்றவள் அவளாகவே, என் மருமகளுக்கு வாய் பேச வராதுமா, ஆனால் அவள் வேலைக்கு போய் கொண்டு வர்ற பணத்தால் தான் எங்கள் வீட்டில் உள்ள கொதிக்குது என்றாள். தொடர்ந்து நானும் அக்கம் பக்கம் வீடுகளில் வீட்டு வேலை செய்கிறேன்.
எப்படியும் 2 அல்லது 3 வருஷத்துல உங்க பணத்தை திருப்பி கொடுத்துட்டு நாங்கள் எங்கள் வீட்டை மீட்டுக்கிறோமா என்றார். ஜெயசீலி வீடு கட்ட தொடங்கி ரொம்ப நாள் ஆகி இருக்கும் போலம்மா என்று கேட்கவும், அது ஆச்சி தாய், 6-7 வருஷத்துக்கு மேலே. இந்த வீடு எங்களோட கனவுமா, சொன்னா நம்புவீங்களா? இந்த வீட்டு மனையை காபந்து பண்ணுறதுக்காகவும் இந்த வீட்டை கட்டுறதுக்காகவும் முழுசா 2 ஆம்பளைங்களை பலி கொடுத்துருக்குறேம்மா. ஒன்று என் புருஷன், இன்னொன்று இவ புருஷன். அதான் என் பிள்ளை. அவங்க ஃபோட்டோ தான் சுவத்தில் தொங்குது. இது எங்கள் பூர்வீக பூமிம்மா. என் வீட்டுக்காரர் எங்கிருந்தோ ஒரு நாடோடியாக எங்கள் கிராமத்துக்கு பொழைக்க வந்திருந்தார். அவர் மேலே எனக்கு ஒரு பிரியம் விழுந்துருச்சு. எங்கள் அப்பா கிட்ட சொல்லியும் முதல்ல சாதிக்க வருவோம் அது இதுன்னு சொல்லி முடியாதுன்னுட்டார். நான் பிடிவாதமாக கட்டினா அவரை தான் கட்டுவேன்னு முரண்டு பிடிக்கவும் மனசு இலகி என்னை அவருக்கு கல்யாணம் கட்டி வச்சு இந்த நிலத்தையும் எங்களுக்கு சீதனமாக எழுதி கொடுத்து இதை வச்சு பொழைச்சிக்கன்னு சொல்லி அனுப்பி வச்சார். இது பொண்ணு விளையிற மண்ணுமா. ஆனால் ரியல் எஸ்டேட்லங்கிற பூதம் வந்து விவசாயம் மொத்தத்தையும் முழுங்கிட்டது. என்ன செய்யறது? எங்கள் நிலத்துலையும் யாராரோ வந்து விலை பேசினாங்க. என்ன விலைனாலும் தர்றோம். நாங்கள் நிலத்தை நாங்கள் ஒரு விற்பனை சரக்காக நினைக்கல. எங்கள் வாழ்க்கையோட ஆதாரமே அதுதான். கொடுக்க முடியாதுன்னுட்டோம். மிரட்டி பார்த்தாங்க. நாங்கள் மசியில் போலி பத்திரங்களை தயார் பண்ணி நிலத்தை என்கிட்ட இருந்து பிடுங்கிக்கிட்டாங்கம்மா. அதை போராடி மீட்கிறதுக்குள்ளே திண்டாடி போயிட்டோம். அதில் தான் என் புருஷன் கொன்னுட்டாங்க. லாரி ஏற்றி கொன்னுட்டு விபத்து மாதிரி சோடிச்சிட்டாங்க. ஏழை சொல்ல அம்பலம் ஏறலாமா? ஆனால் எப்படியோ கைவிட்டு போன எங்கள் நிலம் எங்களுக்கு திரும்ப கிடைச்சிருச்சு. காலி மனையாக கிடந்த தான் பிரச்சனைன்னு என் புள்ள தலையெடுத்து இந்த வீட்டை கட்ட தொடங்கினான். அதையும் செய்ய விடாமல் ஏகப்பட்ட முட்டுக்கட்ட தடங்கல்கள். இத்தனை அழகழகான வீடுகளுக்கு மத்தியில் எங்கள் வீடு அசிங்கமாக இருக்குதுன்னு என்னென்னவோ வந்து என்னென்னவெல்லாம் சொன்னானுங்க. அவங்களே அடுக்குமாடி வீடு கட்டி தந்து ஆளுக்கு பாதியாக விற்றுக்கலாம்னு ஏதேதோ கணக்கெல்லாம் சொல்லி ஆசை காட்டினாங்க. என் புள்ள அதுக்கெல்லாம் ஒத்துக்கலை. அவனுங்களுக்கு இருக்கிற செல்வாக்கை வச்சு போலீஸில் சொல்லி ஒரு பொய் கேஸில் பிடிச்சி போட்டு விசாரணைக்குன்னு கூட்டிக்கிட்டு போய் மிரட்டி அடித்து அவனை அரை உயிராக கொண்டு வந்து போட்டுட்டு போயிட்டானுங்கம்மா. அடக்கவே முடியாமல் கதறி அழ தொடங்கினாள் அந்த முதிய பெண். பேச்சை கொஞ்சம் திசை மாற்றலாம் என்று எண்ணி, தண்ணிக்கெல்லாம் இங்கே பிரச்சனை இல்லையாம்மா என்று கேட்டாள் ஜெயசீலி. தனபாலன் உடனே அவசரமாக, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, போர்வெல் இருக்கு, கார்பரேஷன் தண்ணியும் தாராளமாக வரும் என்றான். சேலை முந்தானியால் கண்களையும் முகத்தையும் அழுந்த துடைத்தபடி முதிய பெண்ணை மீண்டும் பேசினார். போய் வேண்டாம் புரோக்கர் தம்பி, நாளைக்கு உண்மை தெரிஞ்சதும் நாங்கள் அவங்க முகத்தில் முழிக்க வேண்டாமா? கோடை காலத்தில் தண்ணிக்கு கஷ்டம் தாய். ஒரு காலத்தில் இதெல்லாம் விவசாய நிலமாக இருந்தப்ப 4 அடி 5 அடி தோண்டினாலே தண்ணி பீரிட்டுக்கிட்டு வரும். ஆனால் ஆடு கடக்கா வீடு கட்டி ஆட்கள் கூடி வந்து பூமியில் போர் துளையா போட்டு உறிஞ்சுதல எங்கேயோ அடி ஆழத்துக்கு போயிருச்சுமா தண்ணி. என்னதான் பூமி நம்ம தாயினாலும் விடாம உறிஞ்சிக்கிட்டே இருந்தா பால் சுரந்துக்கிட்டேவா இருக்கும், ரத்தம் கூட வத்தி போயிடாதாமா. அதான் இப்பெல்லாம் 200 அடி 300 அடின்னு போர் போட்டாதான் தண்ணியவே பார்க்க முடியுது. அதோட இளநி மாதிரி இருந்த தண்ணி உப்பாயிருச்சு. குடிக்கிறதுக்கெல்லாம் கார்பரேஷன் தண்ணி. அது வரலன்னா லாரியில கொண்டு வந்து குடம் 5 ரூபா 6 ரூபான்னு விற்கிறவங்க கிட்ட வாங்கணும். வசதி இருக்கிறவங்க கேன் தண்ணி வாங்குறாங்கம்மா என்றாள். கொஞ்ச நேரம் பேசுவதற்கு எதுவுமே இல்லாதது போல அமைதி நிலவியது. முதிய பெண் தன் மருமகளிடம் சைகையில் ஏதோ சொல்ல அவள் ஒரு சொம்பில் தண்ணீர் கொண்டு வந்து எல்லோருக்கும் கொடுத்தாள். வந்ததிலிருந்து உங்களுக்கு ஒண்ணுமே தரல, இந்த தண்ணியையாவது குடிங்க, காப்பி தண்ணி கலந்து தர சொல்றேன் என்றாள். அதை அவசரமாக மறுத்த செல்வகுமார், அதெல்லாம் வேண்டாம் பெரியம்மா, நாங்க கிளம்புறோம், வீட்டில் போய் கலந்து பேசிட்டு ரெண்டொரு நாளில் எங்கள் முடிவை சொல்லறோம் என்றபடி ஜெயசீலியை பார்த்தான். முதிய பெண் கைகளை கூப்பி, கொஞ்சம் உதவி பண்ணுங்க தம்பி, உங்க புண்ணியத்துல இந்த வீட்டை கட்டி முடிச்சிடுறோம் என்றாள். அவளுக்கு குரல் பிசிறி கண்களிலிருந்து பொல பொலவென்று கண்ணீர் பொங்கிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். ஜெயசீலி, நாங்கள் கண்டிப்பா இந்த வீட்டை லீஸுக்கு எடுத்துக்கிறோமா, நீங்க நாளைக்கே வேலையை தொடங்குங்க என்றவள் செல்வகுமாரை பார்த்து, ஒரு 1001 ரூபாய் எடுத்து அட்வான்ஸ் கொடுத்திருப்பா என்றாள். அவன் கொஞ்சம் தயங்கவே அவளாகவே அவனுடைய பையிலிருந்து பர்ஸை எடுத்து பணம் எடுத்து முதிய பெண்ணிடம் கொடுத்தாள். அவளும் சேலை முந்தானையை விரித்து அதில் பணத்தை வாங்கி போட்டாள். திரும்பும் வழியில் செல்வகுமார் தன் மனைவியிடம், ஏன் அப்படி அவசரப்பட்ட ஜெயசீலி, அந்த வீடு வேண்டாம்னு தோணுச்சு எனக்கு என்று கடிந்து கொண்டான். பரவாயில்லப்பா, ஒரு வீடுங்கிறது எவ்வளவு பெரிய கனவு, அதை 5 வருஷத்துக்கு மேலே கட்டி முடிக்க முடியாம அதையே தினசரி பார்த்துக்கிட்டு வாழ்றது பெரிய சித்திரவதைப்பா. பாவம் அந்த குடும்பம் கட்டி முடிக்கட்டும்பா. அதோட அந்த வீட்டை பார்த்ததும் எனக்கு ஜெனிட்டா ஞாபகம் வந்துருச்சுப்பா. அவளும் தொடங்கின வீட்டை கட்டி முடிக்க முடியாம தானே செத்து போயிட்டா. என்னோட பிடிவாதம் தான் அவளை சாவை நோக்கி தள்ளிடுச்சுன்னு எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு பிராயச்சித்தமாக தான் இந்த பெரியம்மாவோட வீட்டை கட்டி முடிக்கிறதுக்கு உதவணும்னு முடிவெடுத்தேன் என்றபடி கண் கலங்கினாள் என்றான்.